Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. இந்த வீடியோவில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை பற்றி பார்த்துருக்குறோம். அதே வரிசையில் இன்றைக்கும் யூனிவர்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான், ஆனாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற திறமைகளை நாங்கள் வெளியில் கொண்டு வரதுக்கு எங்களுடைய DNA-வை ஆக்டிவேஷன் பண்ணுறதை பற்றியான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் விஞ்ஞானம் ப்ளஸ் ஆன்மீகத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருபோதும் இப்படி நினச்சிருக்கீங்களா, எனக்குள்ள இன்னும் ஏதோ ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்குது, நான் இப்படியே இல்லை, ஆனாலும் எதுக்காக நான் இப்படி இருக்கிறேன், நான் நிறைய ஏதாச்சும் பண்ணணும், எதையாச்சும் ஒன்று செய்யணும், சாதிக்கணும், ஆனால் ஒன்றுமே முடியலையே, பட் எனக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குப்பா அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் சொல்லுவாங்க. எல்லாருக்குள்ளேயுமே ஏதோ ஒரு திறமை ஒன்று இருக்கும், அதை நாம தான் வெளிக்கொண்டணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி, அது நமக்கு தெரியறதில்லை. ஆனால் உங்களோட உடம்புல ஒரு ரகசிய கோடு இருக்கு, அதுதான் இந்த DNA. இது வெறும் உயிரியல் விஷயம் இல்லைங்க, உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்தரங்க வாயில் தான் இந்த இது. அதாவது விஞ்ஞானமும் ஆன்மீகமும் சேர்ந்து சொல்லும் ஒரு அற்புதமான உண்மைதான் இந்த DNA activation. உங்களுடைய உண்மையான சக்தியை தூண்டுற ஒரு ரகசியம்தான் இது. சரி, முதலாவது DNA என்றா என்னன்னு பார்ப்போம். DNA என்பது எங்களோட உடம்பு எப்படி வேலை செய்யணும், நம்ம மனசு எப்படி நடக்கணும், எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும். நம்ம உடம்புல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு சுவிட்ச் போர்டுன்னு வச்சுக்கொள்வோம். ஆனால் இதில் சயின்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? நம்ம DNA-வில் இருக்கும் தகவல்களில் மொத்தமாகவே 3% மட்டும்தான் ஆக்டிவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மிச்சம் 97% DNA junk DNA அப்படின்றாங்க. அதாவது தவறானதாக இருக்கிற DNA, கிட்டத்தட்ட நெகட்டிவ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஆன்மீக அறிஞர்களும் முனிவர்களும் சாஸ்திரங்களும் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த 97% DNA வந்து குப்பை இல்லை என்றும் அதுதான் உங்கள் மறைந்த சக்திகள் என்றும் சொல்றாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற உண்மையான ஞானம், பூர்வ ஜென்ம நினைவுகள், இந்த பவர்ஸ் எல்லாத்தையுமே அந்த 97% ஆஃப் DNA தான் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இப்போ புதிய விஞ்ஞானிகள் சொல்றாங்க, DNA என்பது ஒரு அலைவரிசை, அதாவது வைப்ரேஷன்ஸ் அனுப்பும் ஒரு கணியம் மாதிரியாம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க எண்ணங்கள், உணர்வுகள், சொற்கள் எல்லாம் உங்க DNA-வை மாற்றுதுன்னு சொல்றாங்க. சரி, இதுல இருக்கிற ஆன்மீக அர்த்தத்தை பற்றி பார்ப்போம்.
பழைய யோகிகள், எகிப்திய போதகர்கள், மாயா சமூகம் எல்லோரும் தாம் DNA activation மாதிரி பல பயிற்சிகள் பண்ணியிருந்தாங்க. அவர்கள் நம்பிக்கை DNA உள்ள முழு பிரபஞ்சத்தின் நினைவுகள் இருக்குது, இன்க்ளூடிங் பூர்வ ஜென்மம், ஆன்ம ஞானம், ஈவன் தெய்வீக சக்தி கூட அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த ஜபம், யோகா, மெடிடேஷன் எல்லாமே DNA அலைவரிசையை தூண்டும் கருவிகள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோமே, இந்த DNA activation என்னன்றதை பார்ப்போம். உங்க உள்ளூர் சக்தியை மறுபடியும் எழுப்புறது. நான் சொன்னேனே இல்லையா, எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சக்தி இருக்கும், நாம் அதை யூஸ் பண்றது இல்லையாண்டு. ஸோ அந்த சக்தியை நாங்கள் மீளவும் திருப்பி எழுப்புறதுக்கு பேர் தான் DNA activation. நீங்கள் பயமோடு வாழ்றதை பார்த்து அழகா உருவாக்கிற ஒருவராக மாறுவீங்க. சரி, உண்மையான ஒரு வாழ்க்கை உதாரணத்தையும் பார்த்துருவோம். ஒரு உண்மையான விஞ்ஞானி டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம மனநிலையும் நம்பிக்கையும் நம்ம டிஎன்ஏவையே மாற்றிக்க முடியுமா. அவர் சொன்னார், நீங்க உங்க ஜீன்களுக்கு சிக்குண்டவர்களாக இல்லை, டிஎன்ஏவின் அதிபதியாவீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். திபேத்திய பௌத்தர்கள் தெரியும் தானே, அவர்கள் வந்து சாண்டிங், அதாவது இந்த ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஒலிகள் வந்து டிஎன்ஏவின் வடிவத்தையே மாற்றுகிறது. மாடர்ன் சயின்ஸ் இதை பற்றி சொல்லுதாம். இன்னொரு உண்மை, பல மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அருமையான music plus positive affirmations use பண்ணி தாங்கள் நோயிலிருந்து குணமடைந்து வாழ்க்கையை மாற்றி வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்றாங்க. சரி, இந்த டிஎன்ஏவை எப்படி நாம் ஆக்டிவ் பண்ணுறது என்ன மாதிரின்னு பார்ப்போம். சரி, நம்ம டிஎன்ஏவை எப்படி ஆக்டிவ் பண்ணலாம்? இங்கே சில நேர்த்தியான வழிமுறைகள் இருக்கு. முதலாவது, உங்களுடைய அலைவரிசையை உயர்த்தணும். அலைவரிசைன்னா என்ன? உங்களுடைய வைப்ரேஷன்ஸ். நான் முன்னாடியே வைப்ரேஷன்ஸுக்குன்னே தனியொரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பார்த்துருங்க. அதாவது 528 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியில் மியூசிக்கை நீங்கள் தினமும் கேட்கணும். பிறகு நேசம் ப்ளஸ் அமைதி ப்ளஸ் நன்றி மாதிரி ஹை எனர்ஜி எமோஷன்ஸ்லேயே நீங்கள் எப்போவுமே இருக்கணும். அடுத்தது, நெகட்டிவான வார்த்தைகளை நீங்கள் தவிர்த்துடுங்க. நெகட்டிவாக உங்களுக்கு சொல்கிறவங்களுடைய வார்த்தைகளையும் காதில் விழுத்தாதீங்க, அதை நீங்கள் கேட்காதீங்க. சரி, அடுத்ததை பார்ப்போம். டெய்லி அஃபர்மேஷன் சொல்லுங்க. என் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் உயிருடன் எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. என் DNA தெய்வீக ஞானத்துடன் ஒத்திசைவாக உள்ளது அப்படின்னு சொல்லுங்க. நான் எனது மிக உயர்ந்த சக்தியை ஆக்டிவ் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க.
இதெல்லாத்தையும் இந்த அஃபர்மேஷன்ஸை டெய்லியுமே சொல்லுங்க. அடுத்தது மெயினான விஷயம், மெடிடேஷன் ப்ளஸ் மூச்சு பயிற்சி செய்யுங்க. தினமும் ஒரு 10 நிமிடமாவது மெடிடேஷன் செய்யுங்க. உங்கள் டிஎன்ஏவை தங்க ஒளியால் விசுவலைஸ் பண்ணுங்க. ஆழ்ந்த மூச்சு எனர்ஜியோட இருக்க வேண்டும். இந்த எல்லாத்தையும் மெடிடேஷன் பண்ணுறப்போ, மூச்சு பயிற்சி பண்ணுறப்போ பண்ணுங்க. அடுத்தது இயற்கையை அணுகுங்கள். இந்த மரங்கள், இலைகள், செடி கொடிகள், பசுமையான இடங்களுக்கு போங்க. அந்த மாதிரியான இடங்கள்ல அமர பாருங்க. சூரிய ஒளி உங்களுடைய பயோகோட்களை தூண்டும். குறைந்த அலைவரிசை பழக்க வழக்கங்களை முதலாவதே விட்டுடுங்க. அதாவது பழிகேடுகள், இந்த பயம், சந்தேகம், இதெல்லாம் என்ன பண்ணிடுமெண்டா எங்களை டிஎன்ஏவை தடை செய்திருமா. அடுத்தது நம்பிக்கை, உற்சாகம், சந்தோஷம், நன்றி உணர்வு, இவை எல்லாமே டிஎன்ஏவை தூண்டும். சரி, இந்த டிஎன்ஏவை ஆக்டிவ் பண்ணணும் பார்த்துட்டோம், எப்படி ஆக்டிவ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இந்த டிஎன்ஏ ஆக்டிவ் ஆன பிறகு என்ன நடக்கும்னு யோசிச்சிங்களா? டிஎன்ஏ ஆக்டிவ் ஆனதும் நீங்கள் பிரபஞ்சத்துடன் ஒருங்கிணைந்து உணர்வீர்கள். உங்களோட இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது உள்ளுணர்வு அதிகமாகும், மனம் சுத்தமாகும், ஆசைகள் எளிதிலே நிறைவேறும், உங்களோட சோல் பர்பஸ் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் வாழ்க்கையில் சிக்கல்னு நினைச்சாலும் இந்த டிஎன்ஏ ஆக்டிவேஷன் ப்ராசஸ் உங்கள் சிஸ்டமையே மறுபடியும் ரீபூட் பண்ணும். இது போலிருக்கும் மனிதனிலிருந்து பிரபஞ்சம் கிரியேட்டராக மாறுகிறது. இந்த நிலையை நீங்கள் யார் யாரெல்லாம் ஆல்ரெடி அடைஞ்சிருப்பாங்கன்னா, ஞானிகள், நிறைய பௌத்த பிக்குமார்கள், அவர்கள் எல்லாருமே ரிஷிகள், முனிவர்கள் அனைவருமே அடைந்திருப்பார்கள். ஆனால் எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு மாறுபட்ட வித்தியாசம் என்னன்னா, நாங்கள் எங்களுடைய ஆசைகளை அடைந்து கொள்வதற்காக இவ்வளவு விஷயங்களையும் செய்கிறோம். அவர்களுக்கு ஆசை என்பதே கிடையாது. அதை விடுத்து அவர்கள் வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி நண்பர்களே, உங்கள் உடல் என்பது வெறும் இயந்திரம் அல்ல. இது ஒரு தெய்வீக கோயில். அதில் ஒளிந்திருக்கும் பிரபஞ்ச ஞானம், சக்தி, பூர்வ நினைவுகள். டிஎன்ஏ ஆக்டிவ் பண்ண நீங்கள் ஸ்நேகராக வேண்டியதில்லை. நீங்கள் விழிப்புடன் இருக்கணும். சிறு பழக்கங்கள் தான் பெரிய மாற்றங்கள் வரும். நல்ல பழக்க வழக்கங்களை நாங்களே மாற்றி அமைக்க வேண்டும். உங்கள் விதி உங்கள் டிஎன்ஏவில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை அன்லாக் பண்ணுவது உங்களுடைய பொறுப்புத்தான். பொறுப்பு துறப்பு உங்களிடமே உள்ளது.
ஸோ கண்டிப்பாக நீங்களே உங்களுடைய DNA-வை திருப்பியும் ரீசெட் பண்ணுற மாதிரி இப்படியான விஷயங்களூடாக செய்து எங்களை நாங்களே பிரபஞ்சத்துடன் இணைக்கும் அளவிற்கு செய்து எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த விடயங்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். சரி, இந்த தகவல்கள் உங்களுக்கு தூண்டி இருக்குதுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க. அவர்களும் இதை கேட்டு பயனடைவார்கள். ஏனென்றால் நான் முன்னாடியே சொன்னது போல நீங்கள் மாறும் பொழுது உங்களுடைய சமுதாயம், உங்களை சுற்றி இருப்பவர்களும் மாற வேண்டும். ஸோ கண்டிப்பாக அவர்களுக்கும் அனுப்பி கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண விட்டுறாதீங்க. அப்போத்தான் இப்படியான நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அபிராமி. நன்றி.